சக்தி விநாயகர் திருக்கோவில் 51ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி சத்தாபரணம். சேலம் அம்மாபேட்டை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த அருள்மிகு சக்தி விநாயகர் திருக்கோவில் 51ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி உற்சவ விழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இறுதி நாளான இன்று சக்தி விநாயகருக்கு சிறப்பு ஹோமம் வளர்த்து அபிஷேகம் செய்து தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு மின் விளக்குகளாலும் நறுமண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ சக்தி விநாயகருக்கு சத்தாபரணம் ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் கே. செல்வராஜ், ஊர் நாட்டாமை கோலி கே. அன்பழகன், ரத்தினகுமார், காரியக்காரர்கள், மகளிர் அணி, இளைஞர் அணி நிர்வாகிகள், சக்தி விநாயகர் கோவில் கமிட்டியார்கள் சதாசிவம், தங்கவேல், பிரகாஷ், பாலு, நாகராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
உன் திருப்பாதாம்புஜம் நவசக்தி விநாயகனே கைலை மலையான் மகனே என்று.
இந்த கோயில் வந்துங்க கிட்டத்தட்ட எங்கள் அப்பா காலத்தில் இருந்து எங்கள் பாட்டா பஞ்சலிங்க முதலியார் இருந்தாருங்க. அப்போ இருக்கும்போது ஒரு அம்மா, முதலியார் அம்மா வந்து கோயிலுக்காக கொடுத்தாங்க. அப்போ வந்து கோயில் வந்து பழைய டைப் கோயில் வந்து பாருங்கண்ணா, இந்த டைப்பில் இருந்ததுங்க. இந்த டைப்பில் இருந்தது வந்துங்க. அப்போ வந்து 1975இல் நம்ம இங்கே doctor Natarajan doctor, diamond Balu, Settu, பிராமணர், சௌராஷ்டிரா, முதலியார், பிள்ளைமார் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை புதுப்பிச்சாங்க சார். இந்த புதுப்பிச்சு அதில் வந்து அதுக்கு முன்னாடி இருந்த பழைய பூர்வீகம் என்ன ஆகுதுன்னா, இங்கே வந்து முருகர் பக்தர் ஒருத்தர் இருந்தார். அப்போ வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நோய் நொடி ஏதாவது வந்தால் அவர் பாடம் போடுவாருங்க. இந்த கோயில் சக்தி வாய்ந்த விநாயகர் இவருங்க. அந்த அளவுக்கு வந்து தாயத்து கட்டிட்டு போனால் உடம்பே காய்ச்சல், உடம்பு வலி, வீட்டு கஷ்டம், மன கஷ்டம் எது இருந்தாலும் நம்ம விநாயகர் வந்து சக்தி விநாயகர் வந்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டா அதை வந்து நிறைவேற்றி வைக்கிறாருங்க. அதே மாதிரி அப்போ வந்து இது பண்ணதான் இந்த இது. அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம முன்னாள் மறைந்த லேட்டு ராஜகோபால் அவர்கள் தலைவராக இருந்தார்கள். அதுக்கு முன்னாடி தெய்வ திரு சுந்தரம் இருந்தார்கள். அதற்கப்புறம் வந்து என்னை வந்து செயலாளராக அதில் போட்டு பணி செஞ்சுட்டு வந்தேங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 25 வருஷமா இந்த கோயிலுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருக்கிறேன். எங்கள் அப்பா மறைஞ்ச பிறகு அப்போ தான் நான் வருவேன். சாதாரணமாக நான் இங்கே வந்துட்டு போவேங்க. அதில் போகும்போது இந்த பணியை வந்து எடுத்து செய்ய ஆரம்பிச்சதுங்க. அதே மாதிரி இங்கே கண்ணன், கண்ணா வாங்க இங்க, இவர் வந்து வந்தாருங்க. இவர் வந்து கோயில் எடுக்கும்போது கும்ப அதாவது ஆண்டு விழா பண்ணணும்னு சொன்னாருங்க. அந்த இது இல்லை கும்பாபிஷேகம் பண்ணிடலான்னு சொல்லி அவர் கண்ணன் குருக்கள் அவர் தாங்க வந்து எனக்கு உத்தரவு கொடுத்தாருங்க. விநாயகர்கிட்ட நம்ம கேட்டு அவர் யாகம் வளர்த்தி சொன்னாருங்க. ஆனால் நாங்கள் சிறப்பாக செஞ்சோம். அந்த கும்பாபிஷேகம் இவர் குருக்கள் வந்து அவ்வளோ இது பண்ணி செஞ்சு இது பண்ணாருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம படிப்படியாக படிப்படியாக நாங்கள் இது பண்ணிட்டு வந்துருக்கிறோங்க. இதில் எல்லாம் வந்து நம்ம சக்தி விநாயகரை வேண்டிக்கிட்டா நினைச்சது நடக்குங்க. அதாவது வந்து நம்பிக்கை தான், நம்பிக்கை. அதால அவர் கஷ்டத்தை போக்கி எல்லாம் செய்து தர்றாருங்க. இதுதான் எங்களுடைய இதுங்க. என் பேர் PK செல்வராஜுங்க. எங்கள் அம்மா வந்து கு பச்சையம்மாள் குழந்தைவேல் முதலியாரோட மகன் நானுங்க. இந்த கோயில் வந்து நான் அறங்காவல் பொறுப்புல இருக்கிறேங்க, தலைவராக இருக்கிறேங்க. நம்ம ஊரை வந்தாருங்க காஞ்சிபுரத்தில் அவர் சாரு, அவர் சாமியார் இருந்தாருங்க. கந்தகிரி சாமியார் வந்தாருங்க. கிருபானந்த வாரியார் பாருங்க, அதாவது கல்வெட்டுல இருக்கும் பாருங்க. அவரு தொடர்ந்து அவர் தான் துவக்கி வச்சாருங்க. இந்த கோயில் வந்துங்க நாம டைகர் சண்முகம் வந்து இந்த சனி பகவான் தம்பதியோட அவர் தான் வந்து வச்சு செஞ்சு வச்சாருங்க. நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணும்போது நாங்கள் எடுத்து ஆல்ட்ரு பண்ணி இவருக்கு சிறப்பாக முறையில செய்யறது பூரா கண்ணன் குருக்கள் நல்லா சிறப்பாக இருக்கார். நல்ல பேர் அவருக்கெல்லாம், நல்ல பேருங்க. அந்த அளவுக்கு இதை வந்து எடுத்து நல்லா செஞ்சிருக்கிறாருங்க. ஏன்னா எங்க சனி பகவானுக்கு இங்க வந்து கும்பிட்டவங்களுக்கு எந்த குறையும் இருந்தாலும் எல்லாமே இது பண்ணிடுறாருங்க. நமக்கு ஒரு கஷ்டம், ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கஷ்டம் வந்தா கூட சரிங்க, 27 நட்சத்திரத்துக்கும் இவர் பாதுகாப்பா வந்து எல்லாத்துக்கும் பலன் தராருங்க.
அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான கோயில், சிறப்பான எங்க சனி பகவான் தம்பதியோட இருக்க சனி பகவான். சனி பகவான் மட்டும்தான் தனியா இருப்பாருங்க. ஆனா இவர் வந்து தம்பதியோட இருக்கிற கோயில் இதுதாங்க. இப்போ வந்து 51 ஆண்டு ஆகுதுங்க. இந்த 51 ஆண்டும் வந்து நல்ல சிறப்பான முறையில் செஞ்சிட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து இன்னைக்கு வந்து 11ஆவது நாள். இந்த 11ஆவது நாள்ல காலையில சிறப்பு பூஜை செய்து மக்களுக்கு அன்னதானங்கள் வழங்கி பக்தர்களுக்கு எல்லாம் சிறந்த முறையில் எல்லாம் செஞ்சு கொடுத்து இன்னைக்கு சாமி புறப்பாடு 9, 8 மணி அளவில் இருக்கிறதுங்க.
அன்னதானம்.
அப்பயும் மக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் பிரசாதம் வழங்குறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
மீண்டும் இப்போ நைட்டு.
மீண்டும்
இப்போ நைட்டு எல்லாத்துக்கும் பிரசாதம் வாங்கணும்.
ஆமாங்க. இது வந்து இங்க இருந்து அம்மாப்பேட்டை மெயின் ரோடு போய் அம்பாயிரம் சாவடி தெருவில் உள்ளார வந்து மந்தமாரி கோயில் வழியா வந்து நாட்டாம வீட்டுல இருந்து புறப்பட்டு பெருந்தலக்கார வழியா வந்து படம் தெரு தலைவர், நான் தலைவரா இருக்கேங்க. நான் வந்து அறங்காவல் குழு தலைவர். என் வீட்டுக்கு சைடில் பூரா வந்து மக்கள் எல்லாம் தரிசனம் பண்ணுவாங்க.